உலக உறவுகளுக்கு வெற்றி வணக்கம். நானிலத்தின் மேனிலைக்கு சேனை கூட்டினோம், பொது சேனை கூட்டினோம், வெறி நாய்கள் ஒக்க போர் தொடுக்கும் ஈனம் ஓட்டினோம், கெட்ட ஈனம் ஓட்டினோம். தேனடைக்குள் ஈக்கள் ஒப்பர் பூதலத்தினோர், இந்த பூதலத்தினோர் அவர் சீவனத்திற் பேதமைத்து பாழ்படுத்தினார், துஷ்டர் பாழ்படுத்தினார். ஆன துஷ்டர் தீயதன்மை சாகடிக்கும் நாள், முற்றம் சாகடிக்கும் நாள் இது ஆகும் என்று தீவிரத்தில் வாளெடுக்கும் தோல், கூர் வாளெடுக்கும் தோல். மேனிலைக்கண் மாநிலத்தை ஏற்றுவிப்பீரே, விரைந்தேற்றுவிப்பீரே, நீர் மேல் நடப்பீர், மேல் நடப்பீர், மேல் நடப்பீரே என்ற படை நடத்த அகில புதுச்சேனை திரட்டும் பாரதிதாசனின் முல்லைக்காட்டில் விளைந்த உலக சமாதான பாடலோடு இந்த மூன்றாவது உலக அமைதி மாநாட்டை ஆரம்பிக்கிறேன். ரொம்ப நிறைவான ஒரு நாளாக இருக்கிறது. நிறைவுன்னா அமைதியை தேடிய பயணத்தில் ஒரு அஞ்சு அங்குலமாகது நகர்ந்தோம். இதற்கால் நூத்தி பத்து ஆளுமைகள் இணைந்தார்களே, ஏறக்குறைய இரண்டு லட்சம் நொடிகள் நாம் இதற்காக செயல்பட்டிருக்கிறோமோ என்ற உணர்வு அடுத்த நிலைக்கு வழிவகுக்கிறது. அடிப்படையில் ஒரு விஷயம், நாம் தேடும் பொருள் நமக்கு அமைதியை தருவதில்லை. நாம் விடும் உறவும் நாடும் உறவும் கூட நமக்கு அமைதியை தருவதில்லை. ஓடும் வாழ்வும் ஒடுங்கும் வாழ்வும் கூட அமைதியை தருவதில்லை. எதெல்லாம் நினைச்சு இங்க அமைதி கிடைக்கும் என்றும் அதுவே அமைதியை குலைக்கும் ஒரு நிலைப்பாட்டில் நாம் இருக்கிறோம். பின் அமைதி என்றால் என்ன? அதை அடைவது எப்படி? தனி மனித அமைதி உலக அமைதிக்கு எப்படி வழிவகுக்கும் என்ற ஒரு பயணத்தில் இது தொடர் பயணமாக உலக அமைதி மாநாடாக தொடர்ந்து மாதந்தோறும் நடந்து கொண்டிருக்கிறது. இது இன்னமும் தொடரவிருக்கிறது. உலக உலக உறவுகளுக்கு வெற்றி வணக்கம். இது ஞாயிறு காலை பதினோரு மணி, இதுவும் வெற்றி நேரம். தான் அகாடமியின் talkathon twenty twenty three தான் டாக்ஸ்போஸ் கொரோனா என்ற தொடர் அரங்குக்கு உங்களை அன்போடு அழைக்கிறேன். இன்று வலையரங்கு எண் முன்னூத்தி இருபத்தி இரண்டு. இன்று ஒரு பன்னாட்டு அமைதி மாநாடு, மூன்றாவது பன்னாட்டு உலக அமைதி மாநாடு, the third international conference on world peace. உலகின் உடனடி தேவை உலக அமைதி என்ற பொருண்மையில் தொடர்ந்து நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. கருத்தாளர்கள் அவருடைய எண்ணங்களையும் திட்டங்களையும் விதைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இது மாணவ மனங்களில், மனித மனங்களில் ஏதோ ஒரு விதமான புதிய புரிதலை ஏற்படுத்தி அமைதி வாழ்வை உறுதி செய்யும் என்ற ஒரு நம்பிக்கையில் இந்த தொடர் வேள்வி பயணமாக சென்று கொண்டிருக்கிறது. அனைவருக்கும் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒவ்வொரு மாநாட்டுக்கும் ஒரு விதமான கருத்து, உலகின் உடனடி தேவை உலக அமைதி என்பது மைய கருத்தாக இருந்த போதும் ஒவ்வொரு மாநாட்டிலும் ஒரு பொருள் முன்வைக்கப்படுகிறது. மூன்றாவது மாநாட்டில் மிக முக்கியமான பொருள் கல்வி.
கல்விதான் எல்லாம் பண்ணும். அந்த கருவி சரியாக பயன்படுத்தப்பட்டால் நம்ம நீண்ட கால திட்டம் கூட விரைவில் நம்ம என்ன பண்ண முடியும், எட்ட முடியும் என்ற ஒரு நிலைப்பாட்டில் இன்றைய கல்வி கட்டக கல்வி, அது கட்டாய கல்வியாக கொடுக்கப்படுகிறது. அந்த பேரிலே கட்டாயம் அமைந்து விட்டதால் அது மாணவர்களுக்கு கட்டாயமாக இருந்து ஆசிரியர்களுக்கும் கட்டாயமாகி விட்டது. மாணவர்களும் கட்டாய பொருளில் அந்த அறைக்குள் அமர்கிறார்கள், ஆசிரியர்களும் கட்டாயத்தில் அறையில் நிற்கிறார்கள். ஒரு குறிப்பிட்ட காலத்தில் இது வேலை சந்தையில் கூட வெற்றி பெற்ற இந்த ஒரு கல்வி முறை இப்போ வேலை சந்தையிலும் வெற்றி பெறுவதில்லை. எண்ணிலடங்கா வேலை இல்லாத மாணவர்கள், ஆளுமைகள், படிப்பாளிகள், திறனாளிகள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த நிலை மாற்றப்பட வேண்டும். நம்முடைய தமிழகத்தில், ஆன்மீகம் போற்றிய தமிழகத்தில் சில கல்விகள் ஒரு பாடப்பொருளாக இல்லாதது ஒரு வேதனையை அளிக்கிறது. குறிப்பாக பாடப்பொருளில் இல்லாத ஆன்மீக கல்வி, உற்று நோக்கல் கல்வி, நன்னெறி கல்வி, யோக கல்வி, திறன் கல்வி, சமூக கல்வி, உணர்வு கல்வி, பாலியல் கல்வி, ஊடக கல்வி, இந்த வரிசை நிலைப்பாடுகள் இதெல்லாம் எங்கு தொலைந்து போயின? அவர்கள் இல்லை. அதனால் மாணவர்கள் மாணவராக இல்லை, ஆசிரியர்கள் ஆசிரியர்களாக இல்லை, மனிதர்கள் மனிதர்களாக இல்லை. அவர்கள் எல்லாம் அவருக்கும் நிலை உணர்த்துவதற்காக, தன்னை சூழ்ந்தது அறிவதற்காக, தன் நிலை உணர்வதற்காக, தன்னை நோக்கிய பயணத்தில் செலுத்துவதற்காகத்தான் இங்கு ஆர்வலர்கள், அன்பாளர்கள், அந்த புதுமையில் இயங்கிக் கொண்டிருப்பவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் மூன்றாம் மாநாட்டின் கரு உலக அமைதியில் கல்வியின் பங்கு. ஓகே, இந்த உலக அமைதி எங்கே இருக்கிறது? எங்கே இருக்கிறது? மனிதனின் மனங்களில் தான் இருக்கிறது. எவ்வாறு இருக்கிறது? கட்டுண்டு இருக்கிறது. எந்த மாதிரியான கட்டகத்தில் கட்டுண்டு இருக்கிறது? ஐந்து அடுக்க ஐந்து அடுக்க நிலையில் இது சிக்குண்டு இருக்கிறது. முதல் நிலை தனியாலே தடையாக, முதல் நிலை தனியாக தடையாக, இரண்டாம் நிலை குடும்பமே தடையாக, மூன்றாம் நிலை சமூகமே தடையாக, நான்காம் நிலை நாடே தடையாக. இந்த நாடு தடைக்குள்ளே, இந்த நான்கு தடைக்குள்ளே அமைதி கட்டுண்டு கிடக்கிறது. அங்கிருந்து மீட்க வேண்டும். ஒவ்வொரு தளமாக நாம் தகர்க்க வேண்டும். அந்த பயணத்தில் தான் இந்த ஒரு நிலைப்பாடு. உலகெங்கும் இருந்து நூத்தி பத்து அமைதி ஆர்வலர்கள், இதுவரையில் உலகெங்கும் இருந்து நூத்தி பத்து அமைதி ஆர்வலர்கள் உலக அமைதியை நோக்கிய பெருமையான இரண்டு லட்சத்தி ஐயாயிரத்து இருநூறு நொடிகள் உலகின் எண்ணூத்தி ரெண்டு கோடி மனங்களை எட்டும் வரையில் தொடரும் இந்த உலக அமைதிக்கான வேள்வி. உலகின் எண்ணூத்தி ரெண்டு கோடி மக்கள் மனங்களை அடையும் வரையில் தொடரும் இந்த உலக அமைதிக்கான வேள்வி எப்படி தொடரப்போகுது அப்படின்னா, குழந்தைகள் மாநாடாக, சிறார்கள் மாநாடாக, இளைஞர்கள் மாநாடாக, ஆசிரியர்கள் மாநாடாக, மகளிர் மாநாடாக, தாய்மார்கள் மாநாடாக, தலைவர்கள் மாநாடாக, கவிகள் மாநாடாக, சாதனையாளர்கள் மாநாடாக, இன்று பல்வேறு தரப்பினரையும் அந்த எந்தெந்த வேறுபாடு இருக்கிறதோ அந்த வேறுபாட்டில் உச்சத்தில் நேர்மையில் மெய்மையில் இயங்கிக் கொண்டிருக்கும் அனைவரையும் வைத்து இந்த உலக மாநாடு எண்ணூத்தி ரெண்டு கோடி மனங்களை அடையும் வரையில் செல்லும். இதற்காக உறுதுணையாக இருக்கும் அனைத்து அன்பர்களுக்கும் நண்பர்களுக்கும் ஆய்வாளர்களுக்கும் ஆர்வலர்களுக்கும் பெரிய நன்றி. இது நன்றி அறிதல் ரொம்ப முக்கியமான விஷயம். அந்த நன்றி அறிதலோடு இந்த நிகழ்ச்சியை நான் தொடங்க விரும்புகிறேன். முதலில் நன்றி. தொடர்ந்து இணைந்து பேசி உலக அமைதி மாநாட்டின் தொடர்ச்சியை உறுதி செய்யும் உலக அமைதி ஆர்வலர்கள், இதுவரை பேசிய பேசுகின்ற நூத்தி பத்து அமைதி ஆர்வலர்களுக்கும் அவருடைய நேரங்களுக்கெல்லாம் நான் இறை வழியில் இயற்கை வழியில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அவர்களுக்கு இறைவன் அனைத்து விதமான நலங்களையும் வளங்களையும் வாரி வழங்கட்டும். இரண்டாவது நன்றி, இந்த நிகழ்வின் கருவாக இருந்து தொடர் மாநாடு உருவாக உறுதுணையாக நிற்கும் உலக சமாதான குழுவின் ஏற்பாட்டாளர்களான கவிஞர் உமா பாரதி, திருமிகு சிவா பேரு, திரும திருமதி பஞ்சா கணேசன் மற்றும் சமாதான குழு உறுப்பினர்கள் அனைவருக்கும் நன்றி. மூன்றாவது நன்றி, மாதம் ஒரு உலக அமைதி மாநாட்டை கண்ணுற்று உலக சாதனையாக அங்கீகரிக்கும் All India Book of Records நிறுவனர் நண்பர் வெங்கடேசன் மற்றும் குழுவிற்கு நன்றி. நான்காவதாக, வழிவிட்டு வழி நடத்தி விழிப்புடன் அமைதிக்கு இயங்கும் இயற்கைக்கும் இறைவனுக்கும். இப்ப மனிதன் அமைதிக்கு இயங்கல, இயற்கை அமைதிக்காக இயங்கிக் கொண்டிருக்கிறது. இறைவனே அமைதியை நாடுகிறான். அந்த ஒரு நாளில் இருக்கிறோம். நமக்கு வழிவிட்டு வழி நடத்தி விழிப்புடன் அமைதிக்கு இயங்கும் இயற்கைக்கும் இறைவனுக்கும் பெரிய நன்றி. இந்த மாதிரியான நன்றி அதில் தொடரும். நிறைய பேருக்கு நன்றி சொல்ல வேண்டி இருக்கிறது, நிறைய விஷயங்கள் கலந்துரையாட வேண்டி இருக்கிறது. அந்த கலந்துரையாடல் பயணமாக இது சென்று கொண்டிருக்கிறது. ஒரே ஒரு செய்தியை மட்டும் சொல்லி நான் இந்த நிகழ்ச்சியை முறையாக தொடங்குகிறேன். அமைதி என்பது விபத்து அல்ல, அமைதி என்பது விபத்து அல்ல, அமைதி என்பது நன்கொடை அல்ல, அமைதி என்பது விபத்தல்ல, அமைதி என்பது நன்கொடை அல்ல. அமைதி ஏற்பட ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் பணியாற்ற வேண்டும். இதை சொன்னது அன்னை தெரேசா. அப்போ ஏதோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு நாலு பேர் பேசினாலோ அதற்காக உழைத்தாலோ அமைதி கிடைத்து விடாது. ஒவ்வொரு நாடும் ஒவ்வொரு நாளும், ஒவ்வொரு நாடும்னா நாட்டின் தலைவர்கள்ல, நாட்டின் பிரஜைகள், அனைத்து வயதிலும் இருக்கும் மனித வளங்கள், அவர்கள் மனித வளங்களாக இயங்க வேண்டும். மெய்மையிலும் புதுமையிலும் இயங்க வேண்டும். இந்த நாடு பிறர்க்கானது என்ற ஒரு நிலை ஏற்பட வேண்டும். இது மனிதர்களுக்கு மட்டுமல்ல, இது உலக உயிர்களுக்கான பல்லுயிர்களுக்கான உலகம் என்பதை உணர வேண்டும் என்ற ஒரு நிலையில் இந்த அமைதி மாநாடு தொடங்க இருக்கிறது. இதற்கு வாழ்த்துறை வழங்க ஆகச் சிறந்த ஒரு செயற்பாட்டாளர் அப்படிதான் சொல்லணும். அவர்கள் பேச்சாளர் அல்ல, ஆகச் சிறந்த ஒரு செயற்பாட்டாளர், தன் வாழ்க்கை நிலைகளில் உலக அமைதியை கலந்திருப்பவர். ஒவ்வொரு மனிதனும் அந்த குடும்பத்திலும் பொது வாழ்விலும் துறை சார்ந்த வாழ்விலும் அமைதி நிலவ வேண்டும் என்று அந்த யோக கல்வியை நாளும் கொடுத்து கொண்டிருப்பவர். அவர் பணி நிமித்தம் சார்ந்து காலையும் மாலையும் எந்நேரமும் ஓய்வு கிடைக்கும் பொழுதெல்லாம் பணி செய்து கொண்டிருக்கிறார்.
ஓய்வு பண்ணாத நேரத்துல என்ன பண்றாரு அப்படின்னா சிந்தனை விதைத்துக் கொண்டிருக்கிறார், சிந்தனையை உருவாக்கி கொண்டிருக்கிறார். நற்சிந்தனை வட்டம் என்பதை உருவாக்கி அதன் தலைவராக, நடுவராக சிறப்பான முறையில் உலக மக்களுக்கும் மாணவர்களுக்கும் அந்த சிந்தனை மாற்றம், ஏன்னா உலக மாற்றம் வரும்னா செயல் மாற்றம் வேண்டும் என்றால் சிந்தனை மாற்றம் வேண்டும். சிந்தனை மாற்றம் என்ன, உயிர்ப்புடன் இருக்க வேண்டும். உயிர்ப்புடன் இருப்பதற்காகவே தொடர்ந்து இயங்கிக் கொண்டிருக்கிறார். அனைத்து தரப்பினரையும் நாடி சென்று அந்த பணியில் இருந்து கொண்டிருக்கிறார். யோகபூசன், உடற்பயிற்சி திலகம், சமுதாய தொண்டன் என்ற பல்வேறு பட்டங்கள் மக்களால் பெற்றிருக்கிறார். இந்த பட்டங்கள்லாம் என்னன்னா, யாரோ ஒருத்தவங்க ஒரு அமைப்பு விருதுக்காக இல்ல பணத்திற்காக கொடுத்ததல்ல, அவருடைய செயல்பாட்டை பார்த்து மக்கள் வைத்த பெயர் சிறந்த உடற்பயிற்சி திலகம், சிறந்த சமுதாய தொண்டன், யோகபூசன் திருமிகு இரா பாலன் அவர்கள். பொறியியல் பட்டம் பெற்று யோகாவில் முனைவர் பட்டம் பெற்றும் பெருகும் தரவாயில் இருக்கிறார். ஏன்னா ஒரு துறையில் இருந்து அதற்காக பணிபுரிந்து கொண்டு மாற்றுத்துறையில் அந்த மாஸ்டர் டிகிரி எல்லாம் முடிச்சுட்டு முனைவர் பட்டம் பெறுவது சிரமமான காரியம். அதில் அழகாக ஒரு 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 ஆய்வு என்பது என்பது என்ன, ஒரு கட்டகத்தில் இருந்து எடுத்து மறுபொருளை கொடுப்பது இல்லாம பயிற்சி அளித்துக் கொண்டு பயிற்சியில் விளைந்த விளைவுகள் எல்லாம் வைத்து ஒரு முனைவர் பட்டம் எட்டும் நிலையில் இருக்கிறார் என்றால் அதை நாம் கொண்டாட வேண்டும். அவருடைய பணிநிலைகள், அந்த உலக ஆர்வம், உலக நன்மை மேன்மைக்கான ஆர்வத்தை நாம் அவர்களுக்கு நாம் கொண்டாட வேண்டும். அந்த அவரை கொண்டாடும் இந்த நாளில் அது அவர் நம்மை கொண்டாட வந்திருக்கிறார். இந்த நிகழ்ச்சியை ஒரு வாழ்த்துறையோடு, எந்த கல்வி ஒன்னா இருக்கட்டும், யோகம் கல்வி ஒரு நிலையில் அனைத்து மனநிலையும் மாற்றினால் அனைத்து கல்வியும் எளிதில் வசப்படும் என்ற ஒரு நிலையில் ஐயா அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். எட்டாயிரம் பொதுமக்களின் நேரடி தொடர்பு. அவர் பயிற்சிகள் உலகம் முழுக்க எட்டாயிரத்துக்கு மேற்பட்ட மாணவர்களுக்கு, இளைஞர்களுக்கு, இந்த வாழ்வியலாளருக்கு கொடுக்கிறார். ஆனால் நேரடியாக எட்டாயிரம் பேருக்கு அவர்கள் கொடுக்கிறார். பதினைந்து நாடுகளில் ஆரோக்கியம் கல்வி என பொதுமக்கள் சேவை செய்து வருகிறார் ஐயா. இந்த மூன்றாவது உலக அமைதி மாநாட்டில், கல்வி சார்ந்த மாநாட்டில் வாழ்த்துறை வழங்கி இந்த நிகழ்ச்சியை தொடங்கி வைப்பமைக்கு உங்களுடைய நேரத்திற்கு சிறப்பு நன்றி ஐயா. இது உங்களுடைய நேரம் ஆரம்பிக்கிறது. மூன்றாவது மாநாடு இனிதே ஐயாவின் வாழ்த்துறையோடு ஆரம்பிக்கிறது. அனைவருக்கும் மீண்டும் நன்றி.
இணையதளம் வழியாக இணைந்திருக்கும் அத்தனை நல் உள்ளங்களுக்கும் என் பணிவான வணக்கங்கள். அற்புதமான தலைப்பை எடுத்து இந்த உலக மக்கள் அமைதிக்காக போராடிக் கொண்டிருக்கும் பான் அகாடமியின் நிறுவனர் திருமலை வாசன் அவர்களுக்கும் அவரோடு இணைந்து பணிபுரிகின்ற அத்தனை நல் உள்ளங்களுக்கும் இதை ஒரு book of records, all India book of ரெக்கார்ட்ஸாக மாற்றுகின்ற அந்த அமைப்பிற்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள்.
சமூக சிந்தனையாளராக செயல்பட்ட என்னை யோகா துறைக்கு மாற்றிய என்னுடைய யோகா குருநாதர் பேராசிரியர் முனைவர் இல இரா இளங்கோவன் அவர்களுக்கு இந்த தருணத்திலே முதற்கண் நன்றியை சொல்லிக் கொள்கிறேன். சமுதாய மாற்றம் எப்பொழுது வரும்? யோகாவை சொல்லிக் கொடுங்கள், சமுதாய மாற்றத்தை நீங்கள் காணலாம் என்றார் என்னுடைய பேராசிரியர் குருநாதர் இளங்கோவன் ஐயா. அவர் சொன்னபோது எனக்கு புரியப்படவில்லை. ஆனால் நான் யோகா கற்றுக்கொண்ட பொழுது ஐம்பது விழுக்காடுகள் எனக்கு புரிந்தது. நான் மற்றவர்களுக்கு யோகா கற்றுக் கொடுக்கும் பொழுது மீதி உள்ள ஐம்பது விழுக்காடுகளும் என்னை புரிய வைத்தன. நன்றி. மீண்டும் ஒருமுறை அவருக்கு நன்றி சொல்கிறேன். இன்று இந்த அற்புதமான தலைப்புக்குள் என்னுடைய சிந்தனையை உங்கள் முன் வைக்கிறேன். உலக அமைதிக்கு யோகா கல்வியின் பங்கு, அதுதான் எனக்கு வழங்கப்பட்டிருக்கின்ற ஒரு தலைப்பு, அற்புதமான தலைப்பு. முதல் தலைப்பு, மூன்றாவது மாநாட்டிலே முதல் தலைப்பு. ஒருவேளை திருமலை வாசனுடைய எண்ணத்தில் யோகா இருந்தால் அமைதி அப்படின்னு நினைச்சிருப்பாரோ என்னமோ தெரியல, அது உண்மையும் கூட. அதனால் முதல் தலைப்பு யோகாவிற்கு. மீண்டும் சொல்கிறேன், முதல் தலைப்பு யோகாவிற்கு, அது பாலனுக்கு அல்ல. பாலன் யோகாவை சொல்வதால் பாலன் பேசுகிறேன், அவ்வளவுதான். நன்றி. இந்த தலைப்பை நான் பிரித்து கொண்டால் இன்னும் எளிதாக விளங்கும் என்பதால், உலகம் என்றால் என்ன, அமைதி என்றால் என்ன, யோகா என்றால் என்ன, யோக கல்வி என்றால் என்ன, இப்படி நம்ம பிரிச்சுக்கிட்டோம்னா நம்ம சொல்ல வேண்டிய விஷயங்களை எளிதாக உங்களை சென்றடையும் என்பதால் பிரித்துக் கொள்கிறேன். உலகம் உலகம் அப்படின்னு சொல்லிட்டா ஒரு நூத்தி தொண்ணூத்தி மூன்று நாடுகள் அப்படின்னு திருமலை வாசன் சொன்னார். அது மட்டும் தானா? இன்னும் ஆழ்ந்த சிந்தனையாளர்களை கேட்டால் என்ன சொல்வார்கள்?
முன்னூத்தி அறுபத்தி ஒன்னு புள்ளி மூணு ரெண்டு மில்லியன் சதுர அடி பரப்பளவு கொண்டது. ஐநூத்தி பத்து பில்லியன் மொத்தம். அதுல முன்னூத்தி அறுபத்தி ஒன்னு நீர் பரப்பு, நிலப்பரப்பு நூத்தி நாற்பத்தி எட்டு. அப்போ நீர் நிலம் இரண்டும் இணைந்ததுதான் உலகம். அப்ப மனிதர்கள் மட்டும் இல்லைங்க, நீர் இருக்கு, நிலம் இருக்கு, அப்புறம் மற்ற விஷயங்கள்லாம் அதுவும் இருக்கு. என்ன இருக்கு? எத்தனையோ பிராணிகள், ஐந்தறிவு கொண்டது, ஓரறிவு, ஈரறிவு, மூன்றறிவு, நான்கறிவு, ஐந்தறிவு, தாவரங்கள், இப்படி கணக்கில்லாம சொல்லிட்டே போலாம். இப்ப இதெல்லாம் சேர்ந்ததுதான் உலகம். சரி, இந்த உலகம் வரலாற்று ஆசிரியர்கள் ஐந்து கண்டமாக பிரிக்கிறார்கள். இன்னும் ஒரு படி போனால் ஆப்பிரிக்காவும் அமெரிக்காவும் இன்னும் ரெண்டாக பிரித்து ஏழு கண்டம்னு ஒரு சில சரித்திர ஆசிரியர்கள் கூறுகிறார்கள். சரி, இந்த ஐந்து கண்டமாக இருக்கட்டும். ஒரு மனிதனுக்கு மட்டும் ஏன் இந்த அளவுக்கு ஒரு ப்ரிஃபரன்ஸ், முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது? ஏன் மற்ற விஷயங்களுக்கு கொடுக்காத விஷயங்களை மனிதனுக்கு முன்னிறுத்துகிறார்கள்? சிந்தியுங்கள். மனிதன் தன்னுடைய ஆறறிவால் குதிரை போல் ஓட நினைத்தான், காரை உருவாக்கினான். மீனை போல் நீந்த நினைத்தான், கப்பலை உருவாக்கினான். பறவை போல் பறக்க நினைத்தான், விமானத்தை வடிவமைத்தான். எங்கிருந்தாலும் நான் என்னுடைய நண்பர்கள் உறவினர்கள் பேச வேண்டும் என்று நினைத்தான், தொலைபேசி வந்தது. இப்படி எண்ணற்ற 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 விஞ்ஞான கண்டுபிடிப்புகள் அவனுடைய வாழ்க்கையை முன்னேற்றுவதற்கு அவன் கண்டுபிடித்துக் கொண்டான். ஆனால் மற்ற உயிரினங்களோ அதனுடைய நிலைப்பாட்டிலிருந்து ஒரு படி கூட மேலே வரல. அதனாலதான் மனிதனுக்கு இத்தனை முக்கியத்துவம். சரி, இது நல்ல விஷயம்தானே. ஒரு முன்னேற்றம் என்பது வாழ்க்கையில் தேவைதானே, தேவைதான். ஆனால் படிப்படியாக முன்னேறிய மனிதன் வாழ்க்கையில் அமைதியை மட்டும் இழந்து கொண்டிருக்கிறான். அமைதி எப்படி அவன் ஒவ்வொரு கருவியாக கண்டுபிடித்து தன்னுடைய வாழ்க்கையை நவீனமாக்கிக் கொண்டிருக்கிறான். அதே சமயம் அவனுடைய அமைதியை இழந்து கொண்டிருக்கிறான். அப்படியா? அமைதி அப்படின்னா என்ன?
கண்ணை மூடினேன், பராசக்தியை வேண்டினேன். அமைதி என்று அதற்கு விளக்கம் கொடு பராசக்தியே என்றேன். பராசக்தி என் முன் தோன்றினால் அவள் சொன்னாள், ஏ மானுடா, நீ பாரத தேசத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். உன் பாரத தேசத்தின் தந்தையை நினைத்துப் பார். அவர் சொன்ன விளக்கம்தான் அமைதிக்கான விளக்கம் என்றாள் பரா. உடனே விழித்தெழுந்தேன், காந்தியை கைப்பிடித்தேன் அமைதிக்காக. உலகமே போற்றக்கூடிய ஒரு தலைவர் காந்தியடிகள். காந்தியடிகள் இந்த அமைதிக்காக என்ன சொல்கிறார்? அமைதியின் விளக்கமாக என்ன சொல்கிறார்? அமைதி என்பது அகிம்சை, தனித்துவம், ஆன்மசக்தி. இன்னொன்றும் சொல்கிறார், மிக மிக முக்கியமாக பாடம், மன்னித்தல் கூட அமைதிதான். இந்த அமைதிக்கு இப்படி ஒரு எக்ஸ்பிளனேஷனை வேற எங்கேயுமே நான் பார்க்கல. இப்ப அமைதியில எவ்வளவு விஷயங்கள் இருக்கு அப்படின்னு ரொம்ப தெளிவா அமைதியா அமைதி புரட்சி பண்ணி சுதந்திரத்தையும் வாங்கி கொடுத்து போயிட்டாரு காந்தியடிகள். இந்த தருணத்துல காந்திக்கும் நன்றி சொல்லிடும். ஏன்னா அவர் அமைதி அமைதி அமைதியில தான் அவருடைய எண்ணம் இருந்தது. உலகத்தை பத்தி ஓரளவு சொல்லியாச்சு, அமைதியை பத்தி காந்தியடிகள் சொன்னதை நம்ம கையில எடுத்துக்கிட்டாச்சு. அடுத்த யோகா. சரிங்க, யோகா என்பது என்ன? அனைவருக்கும் தெரிந்த ஒன்று. உடல் மனம் ஆன்மா இணைவது இணைவது. சரி, இந்த யோகத்துல எத்தனை பகுதிகள் இருக்கு, எத்தனை பிரிவா பிரிக்கலாம்? ஞான யோகா ஆதிசங்கரர், பக்தி யோகா இஸ்கான் டெம்பிள்ஸ்லாம் இருக்கு அதனுடைய ஃபவுண்டர் பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதா அவர்களை சொல்லலாம் பக்தி யோகா. கர்ம யோகா காந்தியை சொல்லலாம். ராஜயோகா விவேகானந்தரை சொல்லலாம். இப்போது சொல்லணும்னால் பிரம்மகுமாரிகளை சொல்லலாம். கிரிய யோகா லஹரி மகரிஷி சொல்லலாம். அஷ்டாங்க யோகா, அஷ்டாங்க யோகா இப்போ பெரும்பாலும் அஷ்டாங்க யோகா பதஞ்சலி முனிவர் கொடுத்தது தான் அஷ்டாங்க யோகா. எட்டு படிகள் இருக்கு.
யமா, நியமா, ஆசனா, பிராணாயாமா, பிரத்திகாரா, தாரணா, சாந்தி, சமாதி, எட்டு படிகள். இந்த முதல் ரெண்டு படிகள் ரொம்ப முக்கியம். யமா, நியமா. யமா சோசியல் டிசிப்ளின், சமுதாய ஒழுக்கம். இதை சொல்வதுதான் அந்த முதல் படி. யோகத்தின் முதல் படியே சமுதாய ஒழுக்கம். நியமா the individual discipline, தனி மனிதனுடைய ஒழுங்கு. அதற்கு பிறகுதான் மற்ற படிகள். ரைட்டு. இப்போ இப்போ நம்ம கனெக்ட் பண்ண போறோம். உலகம்னு என்னன்னு பார்த்தியாச்சு. அடுத்தது அமைதி அப்படின்னா பார்த்தாச்சு, யோகம்னா பார்த்தாச்சு. ரைட்டு. இப்போ உலக அமைதிக்கு யோகாவின் பங்கு அப்படிங்கிறத இணைக்க போறோம். எப்படி உலக அமைதிக்கு எப்படி யோகா உன்னுடைய பங்கு இருக்கும்? யோகா செய்தால் உடல் ஆரோக்கியமாக இருக்கலாம், ஆனந்தமாக இருக்கலாம். தனி மனிதனுடைய செயல்பாடுகள் தானே யோகா அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஒரு தனி மனிதனுடைய செயல்பாடுகள் வேறு விதமாக இருந்தால் அந்த நபர் அந்த குழுவினுடைய தலைவனாகவோ இல்ல அந்தனுடைய நாட்டினுடைய தலைவனாகவோ இருந்தால் அந்த நாட்டு மக்கள் அனைவரும் கஷ்ட நிலைக்கு ஆளாகப்படுவார்கள். ஒரே ஒரு உதாரணத்தை மட்டும் உங்கள் முன் வைக்கிறேன். புத்தரும் இயேசுவும் காந்தியும் பிறந்த இந்த உலகத்தில் ஹிட்லர் என்ற ஒரு நாஜி தலைவனும் இருந்தான். ஹிட்லரால் இரண்டாம் உலகப் போர் உண்டானது. உலகம் என் வசப்பட வேண்டும் என்று நினைத்தான். இரண்டாம் உலகப் போர் தோன்றியது. கிட்டத்தட்ட ஏழு ஆண்டுகள் தொடர்ச்சியாக போர் போர் போர். சுமார் எட்டரை கோடி மக்கள் உயிரிழந்தார்கள். இப்பொழுது இங்கே உங்கள் சிந்தனையை மீண்டும் ஒரு முறை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். ஒருவேளை இந்த ஹிட்லருக்கு ஏதோ ஒரு யோகா குரு யோகாவை சொல்லிக் கொடுத்திருந்தால் இரண்டாம் உலகப் போர் வந்திருக்காது, எட்டரை கோடி நபர்கள் இறந்திருக்க மாட்டார்கள்.
நன்றி. இப்போ இந்த சமயத்துல ஒரு இன்னொரு கருத்தையும் முன் வச்சுட்டு, ஏன்னா எனக்கு கொடுக்கப்பட்ட கால கெடு பத்து முப்பதுக்கு முடிக்க வேண்டும் என்பதால், இந்த உலக அமைதி என்றாலே ஒவ்வொரு யோகா ஆசிரியருக்கும் ஞாபகத்துக்கு வருவது வேதாத்ரி மகரிஷி ஐயா. தமிழ்நாட்டிலே சென்னை பக்கத்திலே செங்கல்பட்டிலே பிறந்து தன்னுடைய தொண்ணூத்தி ஆறு வயதிலும் கூட உலக அமைதிக்காக போராடிய யோகா குரு அவர். போரில்லா நல்லுலகம்தான் அவர் எப்போதும். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம் என்றுதான் அவருக்கு இந்த தருணத்திலே நன்றி சொல்லி, கல்வி அந்த யோகா கல்வியாக மாற வேண்டும். எதற்காக, ஏன் கல்வியாக மாற வேண்டும்? இதுதான் கடைசியினுடைய என்னுடைய பயிற்சியினுடைய கடைசி பகுதியாக உங்கள் முன் வைக்கிறேன். யோகா கல்வியாக மாற வேண்டும். பலத்த கணத்தோடு இந்த செய்தியை இந்த அரங்கத்திலே பதிவு செய்கிறேன். என்ன செய்தி? இன்னைக்கு ட்ரக் அடிக்ட் என்று சொல்லக்கூடிய மதுவுக்கு அடிமையானவர்கள், தீய செயல்களில் ஈடுபடுபவர்கள் பதினாறுல இருந்து பதினெட்டு வயசு வரைக்கும் நிறைய பேர் இன்க்ரீஸ் ஆயிட்டே இருக்கு. ஒவ்வொரு வருடமும் அதிகரித்து கொண்டே இருக்கு. கிட்டத்தட்ட ஏழு புள்ளி ஐந்து விழுக்காடுகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அதிகமாயிடுச்சு. நாலு புள்ளி ஏழு இருந்தது ஏழு புள்ளி அஞ்சு ஆயிடுச்சு உலக மக்கள் தொகையில. இத வேரோடு அடுக்க வேண்டும். யோகா கல்வியை அந்த குழந்தை பருவத்திலேயே கொடுத்தால் எப்படி அவங்க கணிதம், வரலாறு, அறிவியல் என்று அவர்கள் படிக்கிறார்களோ, யோகா அறிவியலையும் கொடுத்தால் அவர்கள் அவர்களை அறிவார்கள், அவர்களுக்குள்ள திறமைகள் வெளிப்படும், அவர்கள் அமைதிக்காக அவர்களும் அமைதியாக இருப்பார்கள், உலக அமைதிக்காகவும் போராடுவார்கள். நன்றி. அதே மாதிரி இந்த யோகா கல்வி இன்னொரு விதத்திலும் நமக்கு தேவை. அப்பதான் யோகா வளர்ந்து வரும். யோகா கல்வி இருந்தால் யோகா ஆராய்ச்சிகள் வளரும். யோகா ஆராய்ச்சிகள் வளர்ந்தால் அது மனித சமுதாயத்திற்கு நன்மை பயக்கும் என்று நான் சொல்லிக்கொண்டே போகலாம். இப்படி எந்த விதத்திலையும் எல்லா விதத்திலையும் யோக கல்வி ஒரு தனி மனிதனுக்கு மட்டுமல்ல, தனி நாட்டிற்கு மட்டுமல்ல, உலக சமுதாயத்திற்கே அது உறுதுணையாக நிற்கும் என்று சொல்லி வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கெல்லாம் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மிக மிக சிறப்பையா, நல்ல ஒரு வாழ்த்துரை. அடுத்து பேச போகக்கூடிய இருபத்தி மூணு உரையாளர்களுக்கும் வழிகாட்டும் வகையில் இந்த மாநாட்டு நிகழ்வின் முழு நோக்கத்தையும் ஒரு சாராக பிழிந்து கொடுத்திருக்கிறீர்கள் ஐயா. இதுதான் ஆரிஜின். உங்களுடைய உரையை மைய புள்ளியாக வைத்து இந்த மாநாடு தொடங்குகிறது. மிக்க மகிழ்ச்சி உங்களுடைய நேரத்திற்கு. எனக்கு என்ன ஒரு வருத்தமா இருக்கு அப்படின்னா, மிகப்பெரிய நேரம் நம்ம கொடுத்திருந்தா இன்னும் சிறப்பாக இன்னும் அனைத்து விதமான பார்வையிலும் இருக்கும் என்ற ஒரு நிலைப்பாட்டில் உங்களுடைய அந்த ஆளுமத்தை, உங்களுடைய அந்த பயிற்சி நிமித்தத்தை எல்லாம் இந்த தளம் இணைந்து உங்களோடு பயணிக்க காத்திருக்கிறது ஐயா. ரொம்ப மகிழ்ச்சி. நிறைவான ஒரு நாள், நிறைவான மாநாட்டை நல்ல வாழ்த்தோடு, குரு நன்றியோடு, காந்தி நன்றியோடு, யோக நன்றியோடு, அந்த உங்க சொன்ன பொருளை தாண்டி உங்கள் பேச்சில் எல்லாம் அந்த நிலைப்பாட்டில் எல்லாம் நாங்க நிறைய கத்துக்கிட்டு இருக்கோம் ஐயா. அதற்காக நன்றி. ஒரு சில அந்த போதைக்கு அடிமையாகும் மாணவர்களை எல்லாமே குறிப்பிட்டு காட்டி ஏன் என்ற அந்த வினவலோடு ஏன் மனிதன் அப்படின்ற நிலையில கல்வி, யோகம், அமைதி என்ற ஒரு மூணு நிலைப்பாட்டில பிரிச்சு இந்த நிகழ்வுக்கான மையத்தை வைத்து உங்கள் உரையை அமைத்து வாழ்த்தை தெரிவித்திருக்கிறீர்கள். ஐயாவுடைய நேரத்திற்கு சிறப்பு நன்றி. தொடர்ந்து பயணிக்கலாம் ஐயா. மிக்க நன்றி.
நன்றி.
நன்றி நன்றி. அடுத்த உரை அடுத்த உரை திரு மகாலிங்கம் தங்கவேல் அவர்கள், கணினி வல்லுநர், தமிழ் ஆர்வலர், புதுச்சேரியிலிருந்து பல்வேறு.